யோபுடைய சூழ்நிலை மாறுகிறது, வியாதி குணமாகிறது, நண்பர்கள் எல்லாரும் திரும்பி வருகிறார்கள், சொந்தங்கள் உறவுகள் எல்லாம் திரும்பி வருகிறார்கள். மீண்டும் ஆடுகள் வாங்க ஆரம்பிக்கிறார், மாடுகள் வாங்க ஆரம்பிக்கிறார், ஒட்டகங்கள் வாங்க ஆரம்பிக்கிறார், கழுதைகள் வாங்க ஆரம்பிக்கிறார். மறுபடியும் உழவு நடக்கிறது, மறுபடியும் அறுவடை நடக்கிறது, மறுபடியும் வேலைக்காரர்கள் வருகிறார்கள், வேலைக்காரர்கள் வருகிறார்கள், மறுபடியும் பிள்ளைகள் பிறக்கிறது, மீண்டும் பத்து பிள்ளைகள் பிறக்கிறது. ஹல்லேலூயா. இதெல்லாம் முடிஞ்சு பதினாறாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, இதற்கு பின்பு யோபு நூற்றி நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறைகளாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். யோபு நெடுநாள் இருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தான். இந்த தேவன் நல்ல தேவன், மரண பரியந்த நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. வாழ்க்கையில இப்படிப்பட்ட எந்த அனுபவத்தில் நாம் நடந்தாலும் நம்பிக்கையுள்ள ஒரே ஒரு கரம் நமக்காய் எப்பொழுது நீட்டிக்கொண்டே இருக்கும். அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஆணி பாய்ந்த கரங்கள். ஹல்லேலூயா. நண்பர்கள் விலகட்டும், சொந்தங்கள் விலகட்டும், உறவுகள் தூரமாய் போகட்டும், எல்லாவரும் கைவிடப்படட்டும், வியாதியின் உக்கிரங்கள் வந்து சேரட்டும், வறுமைகள் வரட்டும், தரித்திரம் உங்களை பிடித்து கொள்ளட்டும், ஒன்றுக்கும் கலங்கக்கூடாது, ஒன்றுக்கும் பயப்படக்கூடாது. கர்த்தரை இல்லாமல் நம்பிக்கையை வேறு யார் மேலும் வைத்து விடாதிருங்கள். ஹல்லேலூயா.